உதவும் கரம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. நமது திட்டத்தின் சிறப்பு அம்சங்களில் மூன்றாவது அம்சமான லெவல் இன்கம். இந்த லெவல் இன்கம்மை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். பல்வேறு திட்டங்கள் வந்து சில திட்டங்கள் நிலைத்து இருக்கின்றன. இந்த வந்த திட்டங்களையும் நிலைத்து இருக்கும் திட்டங்களையும் இல்லாத சிறப்பம்சங்களுடன் கூட கூடிய ஒரு சிறந்த மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை நம்ம வடிவமைச்சு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த திட்டத்தின் பற்றி இன்னைக்கு நம்ம லெவல் இன்கம் பற்றி திரு சுபாஷ் அவர்கள் பேசவிருக்கிறார். அந்நேரம் நம்ம அழைப்போம். திரு சுபாஷ் வாங்க.
சார் ஃபைவ் மினிட்ஸ் பார்க்கலாங்களா?
ஹலோ.
சார் ஃபைவ் மினிட்ஸ் பார்க்கலாமா?
ஆ.
நமது இணையவழி கூட்டத்தில் கலந்திருக்கும் நமது உதவும் கரம் உறுப்பினர்களுக்கு இனிய மாலை வணக்கம். நமது புதிய நபர்கள் வழியாக மிகவும் நேர்மையாக நமது உதவும் கரம் திட்டம் மக்கள் எளிமையாக சென்றடைந்து கொண்டிருக்கிறது.
நம்ம திட்டத்தில் வந்து ஒரு கணிசமான தொகையை வச்சிருக்காங்க. எல்லாருமே பயன்பெறும் வகையில் ஒரு நான்கு நிலை வருமானத்தை வச்சிருக்காங்க. மற்ற திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கான்செப்ட்ல வந்து எட்டு நிலை, பத்து நிலை, பதினாறு நிலை வருமானம் வச்சிருப்பாங்க. அது இருந்தாலும் நம்மளுக்கு ரோட் கேட்டர் பண்ணி பொறுத்து நம்மளுக்கு அது எல்லாமே கிடைக்கும். நம்ம இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒரு எளிமையா எல்லாருமே பயன் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்தி வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. தொடங்கப்பட்ட ஒரு மூன்று நான்கு வார காலங்கள் ஆகிவிட்டது. திட்டத்தில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு முதல் வருமானம் சேர்ந்த ஜாயின் பண்ற ஒரு மூணு நேரம் கிடைக்குது. மற்ற எந்த திட்டத்திலையும் வந்து ஒரு சிறப்பு அம்சம் கிடையாது. இரண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா கொடுத்து நம்ம திட்டத்தில் ஜாயின் பண்றோம். சேர்ந்த மூணே நாள்ல வந்து முதல் வருமானம் நம்ம ஐநூத்தி பத்து ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. நம்மளுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம சப்போஸ் நம்ம சேர்ந்த அன்னைக்கு நம்மளே ஒரு இன்னொரு நம்ம நம்ம நம்மளுக்கு கீழே வச்சு ஒரு நபரை ரெஃபர் பண்ணோம்னா அவங்களுக்கும் வந்து நம்ம முதல் வருமானம் வந்து இந்த ஐநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். பல திட்டங்களை பார்த்தீங்கன்னா நம்ம சேர்ந்திருப்போம், நம்மளுக்கும் கிடைச்சிருக்காது, நம்ம ரெஃபர் பண்ண நபருக்கும் வந்து அந்த அமௌண்ட் கிடைச்சிருக்காது. இது வந்து திட்டம் ஒரு தானிய முறையில நீங்கிறதுனால அனைவருக்குமே இந்த முதல் வருமானம் வந்து சேர்ந்த மூணே நல்லா கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்காம இல்லை, இருக்கவே கிடையாது. அப்படி யாராவது கிடைக்காம இருந்தாலும் அவங்க மீட்டிங்ல சொன்னாங்கன்னா இமீடியட்டா அவங்களுக்கு வந்து இந்த ஐநூத்தி பத்து ரூபா இமீடியட்டா பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் இது வந்து இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்காம கிடைக்க கிடைக்காம போனது கிடையாது. இரண்டாம் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய். அது நம்ம திட்டத்தில் ஆட்கள் சேர்றதை பொறுத்து ஏன் டிவைஸ் அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்கும். மூன்றாவது நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மதிப்புல ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் ப்ளஸ் அஞ்சு ஃப்ரீ ஹெச்டிவி. அந்த ஃப்ரீ ஹெச்டிவி வந்து நம்ம வந்து நம்ம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏழை எளிய மக்கள், உடல் ஊனமுற்றோர், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம போட்டு தரலாம். அதுக்கு வந்து எந்த பணமும் வந்து நம்மளும் செலுத்த வேண்டியதில்லை, அவங்களும் செலுத்த வேண்டியதில்லை. சிஸ்டமே அதுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டு அவங்களுக்கு வந்து ஐடி ஆக்டிவேஷன் கொடுத்துறாங்க. நம்மளுக்கெல்லாம் என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் இதில் கிடைக்குதோ அதே பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். நான்காம் நிலை வருமானம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் ரூபாய். அது நம்ம ஆட்கள் சீனியர் அட்வைஸ் அடிப்படையில் நம்ம ஆட்கள் சேர்றதை பொறுத்து நம்மளுக்கு கிடைக்கும். ப்ளஸ் ஒரு ரீபர்த் ஐடி, அந்த நாலு நிலை முடிகிற போது ஒரு ரீபர்த் ஐடி கிடைக்கும். அதாவது நாலஞ்சு நிலை வாங்கிட்டு ஐம்பது ரூபா வாங்கிட்டு நம்ம திட்டத்துக்கு வெளியே போகிறதுல திருப்பி ஒரு மறுபிறப்பு ஐடியோட நம்ம திருப்பி வந்து ரீஜாயின் பண்ணுறோம். அதுக்கு வந்து நம்ம பணம் கட்ட வேண்டியதில்லை. சிஸ்டமே பணம் ஆட்டோ டெபிட் பண்ணி திருப்பி ஒரு ஐடி போட்டு நம்ம புதிய நபராக வந்து ஒரு நூறு ந- நூறு நபர்கள் சேர்ந்தா ஒரு நபர் வெளியே போகிற மாதிரி இது திட்டம் வடிவமைச்சிருக்காங்க. நம்ம நான்காம் நிலை வாங்கிட்டு வெளியே போகிற போது நம்மளுக்கு ரீபர்த் ஐடி கிடைச்சி திருப்பி வந்து நம்ம ரீஜாயின் பண்ணி நம்ம முதல்ல வருமானம் வாங்குறதுக்கு முதல்ல தகுதி ஆகிறோம். இப்போ சாமானியர் வந்து பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தை வந்து வடிவமைச்சு ஒரு அறுபத்தாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஏன்னா நூறு பேர் சேர்ந்தா ஒரு ஆள் வெளியே போறாங்கிற போது இந்த திட்டம் வந்து எளிதில் மக்களுக்கு சென்றடையும். ஏன்னா எல்லாருமே ஒரு கணிசமான தொகையை வாங்கியிருப்போம். வாங்குற போது நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வருமானம் வாங்கி ஈட்டிக்கிறோம் அப்படிங்கிற போது அது வந்து எல்லாத்துக்குமே ஒரு பேசும் பொருளாக மாறி அந்த திட்டத்தில் நிறைய பேர் சேருவாங்க. சேர்ற போது திட்டம் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சு நல்ல மாதிரியே போயிட்டு இருக்கும். நம்ம வந்து ஒரு பேஸ்மெண்ட்லேருந்து இருக்கும். திட்டம் ஆரம்பிச்சு ஒரு மூன்று மாத கால நிலையில நம்ம இருக்கோம். நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுனால ஐடிஸ் வந்து பெரும்பாலும் விழுகல. அதில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுத்துது. அந்த திட்டத்தை வந்து நம்ம தான் மக்கள்கிட்ட சொல்லி, நம்ம நண்பர்கள்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கிற சொல்லி நம்ம தான் பேசணும். ஏன்னா மற்ற திட்டத்தில் கம்பேர் பண்ணையில நம்மளுக்கு வந்து இதில் வந்து எந்த ஒரு லாஸும் கிடையாது. சப்போஸ் ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா சேர்ந்த அன்னைக்கு அவரும் ரெண்டு ஐடி போட்டுட்டாரு அப்படின்னா, அவருக்கு நேரடியாக ரெண்டு பேர்த்தையும் இணைச்சிட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து அவர் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரூபா ஜாயின் பண்ணுறாரு. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரூபா அவருக்கு கிடைக்கும். ஏன்னா முதல்ல வருமானம் வந்து மூணு நாள்ல ஐநூத்தி ரூபா கிடைச்சிருக்கு. இரண்டு நபர்கள் ரெஃபர் பண்ற போது அவருக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெஃபர் அமௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சிருக்காங்க, இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஸோ அதனால வந்து அவருக்கு செலுத்திய முழு முழு தொகையை அவருக்கு வந்து திரும்பி கிடைச்சிருக்கு. அதனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதுக்கு மேல இருக்கிற வந்து இந்த இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்ப்பு தொகை தான். அது நம்ம திட்டத்தில் ஆட்கள் சேர்றதை பொறுத்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சீனியர் டிவிஷன்ல கிடைக்கும். அதனால வந்து தைரியமா சொல்லலாம், இது வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த ரெண்டு ஐடி ஏன் போடுறோம் அப்படின்னா அதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வீக்லி இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகிடும். வாரம் ஐம்பத்தோரு ரூபா வாங்குறதுக்கு எலிஜிபிள் ஆகும். அந்த இதையை வந்து கருத்தில் கொண்டு தான் இந்த ரெஃபரல் அமௌண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரூபா பண்ணியிருக்கோம். அது பண்ணும்போது அதான் ரெண்டு இது, ஒன்றா நம்ம போட்ட அமௌண்ட்டை திருப்பி கிடைக்கிறது ஒன்று, ரெண்டாவது வந்து வாராந்திர வருமானத்துக்கு அவங்க தகுதியாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு வந்து ஒரு சிறப்பு அறிவிப்பு இருந்துச்சு. இப்போ நேரடியில் ஒரு பத்து நபர் இணைக்கும் போது உங்களுக்கு வந்து ரூபாய் பத்தாயிரம் கிடைக்கும்.
ரெஃபரல் அமௌண்ட் ஒரு நபர் சேர்த்துற எப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய். இதே பத்து நபர் நினைக்கும் போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். சிஸ்டம் ப்ரொமோட்டருங்கிற நிலைமையும் நீங்கள் அடைவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா அடிஷனல் அமௌண்ட்டாக கிடைக்கும். பத்தாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரம் ரூபா ரெஃபரல் பண்ணிங்க ஆளை சேர்த்துற போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் பத்து நபர் நிற்கும் போது. அது இல்லாமல் சிஸ்டம் ப்ரொமோட்டர் கிரேட் அடைவீங்க, அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தனியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பு பைசா வந்து ரெண்டாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காங்க நேற்று நேற்று இருக்கு. அப்படி இறங்கி அறிவும் போது நீங்கள் வந்தால் ஒரு பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பத்து ஐடி டேரெக்டாக போடும்போது ராயல் வீக் இன்கமுக்கு எலிஜிபிள் ஆகுது. அப்போ நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வாரம் நூற்றி ஐம்பத்தி ரூபா கிடைக்கிறது. இதில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரூபா கொண்டு வர திட்டத்தின் நோக்கம் என்னன்னா யாருக்குமே வந்து இதுல எந்த லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற இது கருத்து எண்ணத்தை வந்து கருத்து கொண்டு தான் இந்த அமௌண்ட் வந்து இது இது வந்து யாருக்கு மாற்று மாற்றி எல்லா எல்லாத்தையும் திட்டத்தில் எதுவும் மாற்றல, சேஞ்ச் பண்ணல. நம்மளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுற அமௌண்ட் வந்து நம்மளுக்கு, அதாவது இப்போ நம்ம ஜாயின் வைக்கிறோம் அப்படின்னு நிறைய கான்செப்ட் வந்து சொல்லியிருக்கோம். ஈவன் நானே நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறேன். யாருமே நம்ம இந்த கான்செப்ட்ல கொண்டு வர முடியும். இவங்க ஆல்ரெடி போனோம்னா அவங்க போ நம்ம போனது என்னாச்சு, ஆல்ரெடி அது அது என்னாச்சு, இதுல என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில திட்டமெல்லாம் இருக்கு. பட் ஆனால் காலதாமதம் ஆகுது. ஆட்கள் சேர்றதை பொறுத்து நமக்கு கிடைக்கும் கிடைக்கும். ஆனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கு. பட் இதுல வந்து அப்படி கிடையாது. ஒரு இரண்டு நபர்கள் நம்ம இணைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா நம்மளுக்கு உடனடியாக கிடைச்சிது. ஃபர்ஸ்ட் ஐநூற்றி பத்து ரூபா கிடைச்சிது. இரண்டு நபர்கள் இணைக்கும் போது ரெஃபரில் மட்டும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சிது. அதனால வந்து எந்த ஒரு பாதிப்பு கிடையாது. அதுக்கு மேலே நம்ம வேற ஒரு தான். அதனால தைரியமாக சொல்லி நம்ம திட்டத்தை ஆட்களை சேர்த்து இந்த ஆஃபரை பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் பத்து ஐடி போட்டு இந்த ஆஃபரை பறித்து உங்களுக்கு தகவல் வச்சுக்கலாம். அந்த ஆஃபர் ஆஃபருக்குள்ள வர்றது இந்த மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பேர் நம்ம பத்து பேர் பத்து ஐடி போடுறோம் அப்படிங்கும்போது ஒரு நூறு நபர்கள் இதில் ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவனோட பத்து பத்து பேர் போடுற போது நூறு நபர்கள் சேரும்போது இது வந்து அடுத்த நிலைக்கு இப்போ இரண்டு நபர்கள் வெளியே போயிருக்காங்க அப்படின்னா மூணாவது நபர் வெளியே போவார், நாலாவது நபர் வெளியே போவார், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து இந்த அறுபத்தி ஓராயிரம் ரூபா அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு இந்த சிறப்பு பரிசை கண்டிக்கிறாங்க. இது வந்து நேற்றிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இதுக்கு வந்து டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்கள் ஐடி போட்டு அந்த வரவான ரேட்டு ஆரம்பிக்கணும். இந்த இரண்டாவது வகுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழர் திருநாள் தமிழ் திருநாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி முன்னால் பதிமூணாம் தேதி வந்து நம்மளோட வங்கி கணக்கை வந்து வரவேற்கப்படும் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருக்காங்க.
அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பத்து ஐடி போட்டு அந்த சிறப்பு பரிசும் அடையிறது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ராயல் வாராந்திர வருமானத்துக்கும் தகுதி முயற்சி பண்ணுங்க. ஆல்ரெடி ரெண்டு ஐடி ரெண்டு ஐடி போட்டுக்கிறோம், எட்டு ஐடி போட்டால் போதுமா அப்படின்னா அது கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி போட்ட ஐடியை பயன்படுத்திங்கன்னா பத்து நபர்கள் நீங்கள் நேற்று நேற்றைய தேதியிலேருந்து இல்லை நாளைக்கு போடுறாங்க, நாலுலேருந்து இப்போ போடுறீங்கன்னா பத்து ஐடி வந்து போடுறது. அந்த புதுசாக பத்து ஐடி போடுற போது அந்த சிறப்பு பரிசு வந்து நீங்கள் தகுதியாக இருங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் ஐடி போட்டு இந்த வருமான வாய்ப்பாக இருக்குன்னு நான் கேட்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றி. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
இன்றைய கூட்டத்தில் நிலை வருமானம் பற்றி திரு சுபாஷ் அவர்கள் அழகாக எடுத்து கூறினார். நம்ம திட்டத்தில் சேர்றதுக்கு ஆட்களை சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஆட்களை சேர்க்குறவங்களும் சேரலாம், ஆட்களை சேர்க்க முடியாதவங்களும் சேரலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அடிப்படை தத்துவம். அப்படி இருக்கும்போது ஆட்களை சேர்க்க முடியும் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்குறோம் ஏற்கனவே. அவங்கள உற்சாகப்படுத்தும் விதமாகவும் ஊக்குவிக்கும் விதமாக தான் இப்போ அந்த ஒரு ஆளை போட்டால் நமக்கு ரெஃபரல் இன்கம் வந்து ஆயிரம் ரூபா நம்ம வச்சுருக்கிறோம். இதை வந்து மேலும் அதிகமான ஆட்களை நம்ம திட்டத்தில் கொண்டு வர்றதுக்காக இதை நம்ம மாற்றம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். பல திட்டங்களில் நமக்கு பார்த்துருக்குறோம். நான்கு நிலை வருமானம், எட்டு நிலை வருமானம், இருபத்தஞ்சி நிலை வருமானம், பன்னிரெண்டு நிலை வருமானங்கள் பல பல விதங்களில் இருக்குது. நாலு நிலை வருமானங்களில் குறைஞ்சது இப்போ நம்ம வந்து நம்ம திட்டத்தில் தான் வந்து நூறு பேர் சேர்ந்தால் நான்கு நிலை வருமானம் கிடைக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். எட்டு பேர் சேர்ந்தவங்களுக்கு மூணு கோடி பேர் சேர்ந்தால் தான் எட்டு நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த சொல்லப்பட்ட காசு கிடைக்கும். பன்னிரெண்டு இருபத்தஞ்சி லெவலில் இருக்கிறவங்களுக்கு அஞ்சு கோடி பேர் சேர்ந்தால் தான் ஒரு நபருக்கு கிடைக்கும். ஒரு நபருக்கு கிடைக்கிறதுக்கு அத்தனை பேர் சேரணும். அதனால் நம்ம திட்டத்தில் இருக்கிற நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் பல திட்டங்கள் என்னென்ன இருக்குது, அந்த திட்டத்தில் இது அப்படியே மாறுபட்டு ஒரு வித்தியாசமான கோணத்தில் இருக்குது. ஒன்றுக்குமே ஒன்றுக்குமே ஒரு உதவாத ஒரு இதாக இருந்தாலும் அதில் நம்ம முழு மூச்சாக சேர்ந்து உழைச்சி எத்தனையோ பேர் நம்ம ஜாயின் பண்ண வச்சுருக்கிறோம். ஆனால் இவ்வளவு எளிமையாகவும் அனைவருக்கும் வாய்ப்புகள் பகிர்ந்தளிக்கும் நிலையில் நம்ம இவ்வளவு ஈஸியாக அனைவருக்கும் புரியும்படியாக ஒரு திட்டத்தை நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். பல திட்டங்களை வந்து அது ஒரு ஆளுக்கு எடுத்து சொல்லணுனாலே நமக்கு இது பெரிய கஷ்டம். அது அது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த திட்டங்களை எடுத்து சொல்லவே முடியும். சிலது எட்டு லெவல், பன்னிரெண்டு லெவல், இருபத்தஞ்சி லெவலில் உள்ள அந்த லெவலை பற்றி சொல்கிறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்கும். எப்படி எடுத்து சொல்ல முடியும்? ஆனால் அந்த திட்டத்துக்காக நம்ம உழைச்சி ஆளுகளை சேர்த்துருக்கோம். ஆனால் இவ்வளோ எளிமையாகவும் இவ்வளோ பரந்து நம்ம நன்மைகள் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க போகிற முறையில் நம்ம அமைச்சிருந்தாலும் நம்ம அந்த இதில் உழைக்கிறதுக்கு முன் வர்றதுக்கு தயங்குறோம். அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா நம்ம பல திட்டங்களில் பல பேரை சேர்த்து விட்டுக்கிட்டு நம்ம வந்து அவங்ககிட்ட போய் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம போய் கே அவங்கள ஜாயின் பண்ண வைக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இல்லை அப்படியே இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட சொன்னால் கூட அவங்க வந்து ஆமாம் இப்படித்தான் அதில் சொன்னால் இதில் சொன்னால் இதில் வந்து எப்படி சேர்றது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கலாம். இப்போ உண்மையை புரிய வைத்து ஒரு முறைக்கு இரு முறை நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு புரிய வரும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனாலையும் நம்ம சேர்ந்து சேர்த்து விட்டவங்கள பல பேர் நன்மை அடையாததுனாலையும் நமக்கு வந்து இதை சொல்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். நம்ம திட்டம் உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உண்மையிலே அந்த பிற திட்டங்களோட சிறந்து இருக்கா, தைரியமாக நீங்கள் எடுத்து சொல்லி நம்ம திட்டத்தில் கொண்டு வாங்க. இது உங்களுக்கு மட்டும் நன்மைக்காக இல்லை, இங்கே அவங்கள கொண்டு வந்து உங்களுக்கு நன்மை இல்லை, அவங்கள சேர்த்ததுனால அவங்களுக்கே நன்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். எடுத்து சொல்லி நம்ம திட்டத்தில் சேர்க்குறதுக்கு பாருங்கள். அப்படி நீங்கள் உண் உண்மையாக நீங்கள் மற்ற திட்டங்களுக்கு என்னன்னு தெரியாமலே உழைச்சிருப்பீங்க. அஞ்சு கோடி பேர் சேர்ந்தாதாங்க நமக்கு கிடைக்கும், மூணு கோடி பேர் சேர்ந்தாதாங்க இது கிடைக்கும் அப்படிங்கிறத தெரியாமலே நம்ம அந்த திட்டத்துக்காக நம்ம உழைச்சிருப்போம். அதனால் ஒரு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் ஒரு திட்டம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உழைக்காமல் இருக்கிறது, பிறருக்கு எடுத்து சொல்லாமல் இருக்கிறது அது நல்லதல்ல. அதனால் நம்ம முகத்தாட்சியம் பார்க்காம நம்பிக்கையோடு பிறருக்கு எடுத்து சொல்லி நாமும் நன்மை பெற்று பிறர் அவர்களுக்கும் இதுவரைக்கும் கிடைக்காத பல திட்டங்களை சேர்த்து விட்டு அவங்களுக்கும் நன்மை கிடைக்காதவர்களுக்கும் இதில் சேர்ப்பதன் மூலம் அவர்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் அவர்களை அப்ரோச் பண்ணி நம்ம திட்டத்தில் சேர்க்கிறதுக்கு முன் முயற்சி செய்வோம். அத்துடன் இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பு பரிசு நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே பொங்கல் புத்தாண்டு சிறப்பு பரிசு போட்டு மூன்று பேர் அந்த பரிசை வாங்கியிருந்தாங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அனைவரும் அநே அநேக பேர், அதிகமான பேர் இந்த தமிழ் புத்தாண்டு பரிசு வாங்கணும்னு கேட்டுக்கொண்டு இன்றைய சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய கூட்டத்தினை நாம் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி.